இன்னைக்கு இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு பிறந்த நாள். ஸோ முதல்ல அவருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவர் கூலி படக்குழுவினரிடம் பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ இணையதளத்தில் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. அவருடன் சாண்டி மாஸ்டர் இருக்கார் மற்றும் கூலி படக்குழுவினர் இருக்காங்க. ஆனால் தலைவர் அந்த வீடியோவில் இல்லை. இவங்க நைட் பார்ட்டி செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க போல். சரி, இன்றைக்கி லோகேஷோட பிறந்த நாள். லோகேஷ் கூலி படத்தை டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறதுனால கூலி படத்துலேருந்து ஏதாவது ஒரு அப்டேட் வெளியிடுவாங்க சன் பிக்சர்ஸ் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னுமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் சன் பிக்சர்ஸ் இதுவரையும் எந்த அப்டேட்டும் கொடுக்கல. அதாவது லோகேஷ் அவர்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் லோகேஷோட பழைய படங்களோட வீடியோ கிளிப்ஸை வச்சு அவங்க பர்த்டே விஷ் பண்ணியிருக்காங்க. அதனால் கூலி படத்தோட அப்டேட் விடுவாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. சரி, எதுக்கும் இன்றைக்கி ஈவினிங் வரையும் பார்த்தா தெரியும். ஈவினிங் இது ஏதாவது கூலி அப்டேட் விடுறாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நேற்று சாயங்காலத்துலேருந்தே நாளைக்கு தேவா வர்றார் அப்படின்னு சோசியல் மீடியாவை தெறிக்க விட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தாவது சன் பிக்சர்ஸ் ஏதாவது அப்டேட் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பார்ப்போம்.